அரிசி கூட அரிசியா இல்லையே, எல்லாம் வெள்ளை ஆக்குனா தான் பிடிக்குது. கருப்பா இருந்தா யாருக்கும் பிடிக்கல. கருப்பு கவுனி அரிசின்னு ஒரு அரிசி இருக்கா?
ஆமா.
அது அரசர்கள் சாப்பிட்ட காலம் ஒரு காலம். நம்ம எல்லாம் சாப்பிடவே முடியாது, அவ்வளவு விலை உயர்ந்த அரிசி. அந்த கருப்பு கவுனி அரிசி இன்னைக்கு சாதாரணமா கிடைக்குது, கிலோ 90 ரூபாய்க்கு கிடைக்குது. வாங்கி சாப்பிடலாம்ல. அது கருப்பா இருக்கும், முழுங்க முடியாது நம்மளால. தொண்டையில எவ்வளவு சிரமப்படுறான் பாத்தீங்களா இல்லையா? அப்ப என்ன ஆகுது? அரிசிய நம்ம நாகரிகத்துக்கு மாறினதுடைய விளைவு பாலிசி பண்றேன், அதை சுத்தப்படுத்துறேன். எப்படி சுத்தப்படுத்துறேன்? ஆங்கிலத்துல பாலிசி, அது சாதாரண பாலிசில சிலுக்கி பாலிசா.
சிலுக்கி.
ஆமா, சிலுக்கி பாலிசினா சுத்தமா அரிசி கனமா இருந்தா கூட அதை இழைச்சி ரொம்ப சிறிய ரகமாக மாத்துகிறார்கள். அப்படி மாற்றுவதனுடைய விளைவு நமக்கு நோய் பூரா வந்துருச்சு. நஞ்சை சாப்பிட்டுக்கிட்டு திர்றோம். முழுங்க முடியல. அப்படி நம்ம கிட்ட இருந்த பாரம்பரியமான அரிசியில விட்டுட்டோம். தயவு செய்து வேளாண்மை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த உலகத்துல இனிமே பெரியவர்களாக ஆக போகிறார்கள். அதனாலதான் வள்ளுவர் கூட சொல்றார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். என்ன அர்த்தம்? வேளாண்மையை கைவிட்ட எல்லாரும் பிச்சை எடுக்குது இந்த நாடெல்லாம். நீங்க கையால இடம் இருந்தாலும் விட்டுறாதீங்க, உழுதுகிட்டே இருங்க. ஒரு நாள் இருக்கு உங்களுக்கு பொன்னான நாள். விவசாயம் மிகச்சிறந்த பணியாக மாறும். உங்களுக்கெல்லாம் பெரிய மதிப்பு கூடும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.